ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் இன்றைக்கி மீன் வாங்கியிருக்கேன், இறால் வாங்கியிருக்கேன். இது கவலை மீன். எங்கள் ஊரில் இதை கவலை மீன் சொல்லுவாங்க. இது ஏன் கவலை மீன் பேர் வந்துச்சுன்னா எனக்கு தெரியாது. உங்களுக்கு யாராவது தெரிஞ்சிச்சுன்னா இதை கமெண்டில் சொல்லுங்கள். இறால் குழம்பு வச்சுட்டு மீன் வறுக்கலான் இருக்கேன். அந்த மீன் குழம்பு வச்சா பிடிக்காது. வறுத்தா நல்லா ட்ரையாக சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி செஞ்சால் அப்படியே முள்ளோடு சாப்பிட்லாம், டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் அந்த மாதிரி வறுத்து ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டாக தான் இருக்கும். நானே எனக்கு இந்த மீனை பார்த்தோன்னே ஒரு ஞாபகம் வந்துச்சு. நான் கன்சீவாக இருக்கும் போது நானும் ஹஸ்பண்டும் குஜராத்தில் இருந்தோமா. அப்போது எனக்கு எதுவுமே சாப்பிட முடியாது, வாமிட் வந்துகிட்டே இருக்கும். அப்போது எனக்கு திடீர்னு இந்த ஒரு மீன் சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருந்துச்சு. அந்த மீன் பேர் எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, ஞாபகமே வரமாட்டேங்குது. அது குட்டியாக இருக்கும், சுண்டு விரல் சைஸ் தான் இருக்கும், அதோட பெருசாகாது. அது வந்து எங்கள் ஊர்லலாம் வாய்க்காலில் இருக்கும். வாய்க்காலில் தண்ணி வற்றினதுக்கப்புறம் அந்த சேற்றுல நிறையா சேறுலேருந்து சேத்தோடு பிடிச்சி அள்ளிட்டு வருவாங்க. நிறையா கூடை கூடையாக இருக்கும், நிறையா இருக்கும் கொச்ச கொச்சன்னு. அதை எடுத்துகிட்டு வந்து போட்டு அது மேலே அடுப்பு சாம்பலை போட்டு நல்லா க்ளீன் பண்ணுவாங்க. நல்லா உட்காந்து கதை பேசிக்கிட்டே ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் எல்லோரும் க்ளீன் பண்ணுவாங்க உட்காந்துக்கிட்டு. க்ளீன் பண்ணதுக்கப்புறம் அதை வந்து மண் சட்டியில் விறகடுப்பில் செய்வாங்க. வெறும் கத்திரிக்காய் போட்டு அந்த மீன் மட்டும் தான் இருக்கும், குழம்பு கொஞ்சமாக தான் இருக்கும். பார்த்தா சட்டியோடு ஒட்டிகிட்டு இருக்கும். இப்போவே சொல்லும் போதே நாக்கில் எச்சி ஊறுது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதை வந்து அரிசி, ரேஷன் அரிசி இல்லைன்னா வீட்டில் விளைய வச்சு செய்வாங்கள்ல, அந்த அரிசியில் போட்டு சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு நாள் மூணு நாள் வச்சு சாப்பிடுவோம். எனக்கு அது மாதிரி சாப்பிட்ணுன்னு ஆசை வந்துடுச்சு. அப்போ என் ஹஸ்பண்ட்டை சொன்னேன்னா அவங்க என்ன நினச்சிட்டாங்க, ஏதோ சாப்பிடாம வாமிட் எடுத்துகிட்டு இருக்குது, எப்படியாவது ட்ரை பண்ணி கொடுப்போன்னு சொல்லிட்டு அவங்க ஆஃபீஸில் வேலை பார்க்குறவங்ககிட்ட சொல்லி அவங்க வந்து ஏதோ கிராமத்தில் சொல்லி இந்த மீனை கண்டுபிடிச்சி ஏதோ கூ கூட்டிகிட்டு வந்து எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. கொடுத்தாங்க. வீட்டுக்கு வந்தால் அவ்வளோ கனம் இருந்துச்சு. பார்த்தா ஒரு சட்டி நிறையா இருந்துச்சா, இவங்களால க்ளீன் பண்ணவே முடியல. வீட்டு வேலையும் அவங்க தான் செஞ்சிட்டு இருந்தாங்களா. க்ளீன் பண்ணுறாங்க பண்ணுறாங்க, மணி பன்னெண்டு மணி ஆகிடுச்சி. கொஞ்சமாக எனக்கு மட்டும் எடுத்துக்கிட்டு பக்கத்தில் கொடுக்கலான்னு பார்த்தா யாருக்கும் கொடுக்கறதுக்குலாம் வாய்ப்பு இல்லை. வேறு என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பின்னாடி வழியாக தூக்கி போட்டுட்டோம். அதுக்கப்புறம் அந்த கொஞ்சத்தை மட்டும் குழம்பு வச்சு கொடுத்தாங்களா. ஆனால் நான் ஆசையாக குழம்பு வச்சு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு நல்லா தலையெல்லாம் குளிச்சுட்டு வீடெலாம் க்ளீன் பண்ணி, அன்றைக்கி சண்டே, சரி சாப்பிட்லான்னு மணி ரெண்டரை மணி ஆகிடுச்சி. உட்காந்து சாப்பிட வந்தால் ஒரே வாமிட் வந்துடுச்சு. ஆஹா அப்படின்னு சொல்லிச்சிட்டு அவங்களுக்கு ரொம்ப இதாகிடுச்சி. இப்போ நினச்சாலும் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, இந்த மாதிரிலாம் கஷ்டப்பட்டுருக்காங்க நமக்காக அப்படின்னு. அதுக்கு முன்னாடிலாம் இந்த மதர் ஹார்லிக்ஸை போட்டு ஆற்றி குடி குடின்னுவாங்க. எனக்கு வாமிட் வரும், எனக்கு கடுப்பாக வரும், திட்டுவேன், எனக்கு பிடிக்கல, எங்கள் வீட்டுக்கு கொண்டு போய் விட்டுருங்கன்ட்டு அழுதுகிட்டே இருப்பேன். அதெல்லாம் ஞாபகம் வந்துருச்சு. இப்போ என்ன பண்ணுறது, ஒன்றும் பண்ண முடியாது. அதெல்லாம் திரும்ப ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், இதெல்லாம் நினச்சி பார்த்தா ஒரு சந்தோஷமாக இருக்குது. இப்போ நான் இறால் குழம்பு தான் வச்சுருக்கேன். ஈஸியாக வச்சிடலாம், ஒரு ஃபைவ் மினிட்ஸில் வச்சிடலாம். முருங்கைக்காயும் உருளைக்கிழங்கு போட்டால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வெந்தயம் போட்டு கருவேப்பிலை போட்டு வெங்காயம் தக்காளி வதக்கிட்டு முருங்கைக்காய் உருளைக்கிழங்கு போட்டு வதக்கிடணும். புளியை கரைச்சிட்டு அதில் மிளகாத்தூள் மஞ்சத்தூள் போட்டுட்டு வெங்காயம் தேங்காய் தக்காளி எல்லாத்தையும் அரைச்சி அது கூட குழம்பு கூட்டிட்டு உப்பு போட்டு தாளித்து விட்டுடணும். அவ்வளோதான். நல்லா சுண்ட வச்சா ட்ரையாக சூப்பராக இருக்கும். நான் இந்த மீன் தான் வறுத்துருக்கேன். இந்த மீன் எப்போதும் வறுக்கிற மாதிரி தான். இதில் கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் லெமன் ஜூஸும் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ட்ரையாக வறுத்திங்கன்னா நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.